செய்தியின் தலைப்பு வர்த்திக்க பண்ணுவேன். செய்தியின் தலைப்பு வர்த்திக்க பண்ணுவேன். உங்களை வர்த்திக்க பண்ணுகிற தேவன். எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 10, 11 ஆகிய வேத பகுதியை பார்க்கப்படும் போது, நான் உங்கள் மேல் இஸ்ரவேல் வம்சமாகிய மனுஷர் யாவரையும் வர்த்திக்க பண்ணுவேன். பட்டணங்கள் குடியேற்றப்படும், அவாந்திரமான ஸ்தலங்கள் கட்டப்படும். உங்கள் மேல் மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் பலுகி பெருகும்படி வர்த்திக்க பண்ணுவேன். பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபித்து உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன். அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு நல்லதொரு வார்த்தையை தந்திருக்கிறார். அல்லேலூயா. அங்கே பார்க்கப்படும் போது வர்த்திக்க செய்கிற தேவன். அல்லேலூயா. மனுஷரை அல்லேலூயா வர்த்திக்க செய்கிற தேவன். அல்லேலூயா. மனுஷர்கள் அல்லேலூயா பெருக முடியாதபடி பலுக முடியாதபடி குடும்பத்தில் இருக்கிறதா, தொழிலில் இருக்கிறதா, அங்கே கர்த்தருடைய வர்த்தனை உண்டாகும். அல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்கிற மாத்திரத்தில் நீ அவர் மேல் நம்பிக்கை கொள், விசுவாசம் கொள், பற்றிக்கொள். அவர் உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன், உன்னை பலுக செய்கிற தேவன், உன்னை வர்த்திக்க செய்கிற தேவன். அல்லேலூயா. அவர் சொல்கிறார், அல்லேலூயா, மிருக ஜீவன்களை அல்லேலூயா பலுகவும் பெருகவும் செய்கிற தேவன். உனக்கு உண்டாயிருக்கிற சகலத்திலும் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிற தேவன். உனக்கு இருக்கிற சகல நன்மைகளிலும் மேன்மைகளிலும் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிற தேவன். வாசிக்கலாம் சங்கீதம் 115 அல்லேலூயா 11 முதல் வாசிக்கும் போது வாசிக்கலாம். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்ற பிள்ளைகளுக்கு வர்த்தனை இல்லை என்று சொல்லி, அன்பு தாயே தந்தையே நீ கலங்கி கொண்டிருக்கிறாயா, உங்களையும் அவர் பருக செய்கிறார், வர்த்திக்க செய்கிறார், உங்க பிள்ளைகளையும் வர்த்திக்க செய்கிறார். அல்லேலூயா. உங்க பிள்ளைகள் கஷ்டப்படுகிறார்களா? வேலைக்கு போய் சம்பளம் இல்லாதபடி கஷ்டப்படுகிறார்களா? மேலோட்டு அல்லது மேன்மை இல்லாதபடி வருத்தப்படுகிறார்களா? ஆண்டவர் சொல்கிறார், உங்க பிள்ளை அல்லேலூயா பிள்ளைகளை வர்த்திக்க செய்கிற தேவன், உங்க பிள்ளைகளுக்கு நன்மையை தருகிற தேவன், உங்க பிள்ளைகளுக்கு மேன்மையை தருகிற தேவன். வாசிக்கலாம் எரேமியா 30ஆம் அதிகாரம் 10, 19வது வசனத்தை வாசிக்கும் போது, எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை வாசிக்கலாம். ஸ்தோத்திரமும் ஆடல் பாடலின் சத்தமும் புறப்படும், உங்களை வர்த்திக்க பண்ணுவே, அவர்கள் குறுகி போவதில்லை, நான் உங்களை மகிமைப்படுத்துவேன், சிறுமைப்படுவதில்லை. அல்லேலூயா. அந்த பகுதியை வைத்துக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்கிறார், உன் வீட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை நான் மாற்றுவேன், உன் வீட்டுக்குள்ள இருக்கிற கலக்கத்தை மாற்றுவேன், உன் வீட்டுக்குள்ள இருக்கிற கண்ணீரை மாற்றுவேன், அல்ல உன் வீட்டுக்குள்ள இருக்கிற போராட்டத்தை மாற்றுவேன், உன் வீட்டுக்குள்ள ஆடல் பாடல் சத்தம் கேட்கும்படி செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அல்லேலூயா. வீட்டுக்குள் சண்டையா, சச்சரவா, சமாதானம் இல்லையா, நிம்மதி இல்லையா, வறுமையா, தாரித்திரியமா, அல்லேலூயா, கண்ணீர் வடித்துக் கொண்டு இருக்கிறாயா, நோய் துன்பத்தினால் பாரப்பட்டு கொண்டு இருக்கிறாயா? கர்த்தர் சொல்கிறார், உன்னை நான் வர்த்திக்க பண்ணுவேன், உன் வீட்டுக்குள்ள ஆடல் பாடல் சத்தத்தை கேட்கும்படி செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு சொல்கிறார். அல்லேலூயா. அவர் சொல்கிறார், உன் வீட்டுக்குள்ளே அல்ல சிறுமை வருவது இல்லை, நீ குறுகி போவதில்லை. தொடர்ந்து வாசிக்கலாம். நீ சிறுமைப்படுவதில்லை, குறுகி போவது இல்லை, அவர்களை தங்கள் தேசத்தில இருந்து வரப்பண்ணுவேன்.
பூமியின் எல்லைகளிலிருந்து கூட்டி வருவேன்.
ஆ
துரிதரும் சப்பாணிகளும் குருடர்களும் இருப்பார்கள்.
ஆ ஆ ஆமென். அல்லேலூயா.
கூட அவர்கள் இருப்பார்கள்.
ஆமென். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, அவர்களை என்ன செய்வேன்னா, சிறுமைப்பட்டிருக்கிற தேசத்துல இருந்து அல்லேலூயா நான் உங்களை அல்லேலூயா கொண்டு வருவேன். சிறுமைப்பட்டிருக்கிற தேசத்துல இருந்து நான் உங்களை கொண்டு வருவேன். சிறுமைப்பட்டிருக்கிற தேசத்துல இருந்து நான் உங்களை ஜனங்கள் அடிமைப்பட்டிருக்கிற இடத்துல இருந்து வெளியே கொண்டு வருவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். பிள்ளை அல்லேலூயா எங்க வருத்தப்பட்டு நிற்கிறதோ, எங்க பாதிக்கப்பட்டு நிற்கிறதோ, எங்க நெருக்கப்பட்டு நிற்கிறதோ, அந்த இடத்திலிருந்து அந்த சூழ்நிலையிலிருந்து வர்த்திக்க செய்கிற தெய்வம் வெளியே கொண்டு வர போகிறார். விசுவாசித்தால் கரத்தை தட்டி அப்பாவுக்கு ஒரு நன்றி சொல்லு. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்கிறார், அல்லேலூயா, ஊழியம் செய்கிற லேவியரையும் வர்த்திக்க பண்ணுவேன், என் தாசனாகிய தாவீதின் சந்ததியையும் வர்த்திக்க பண்ணுவேன். அல்லேலூயா. ஊழிய பாதைகளில் நெருக்கத்தை பார்க்கிறீர்களா? ஊழிய பாதையில் இடரலை பார்க்கிறீர்களா? ஊழிய பாதையில் கஷ்டத்தை பார்க்கிறீர்களா? நான் அல்ல ஊழியம் செய்கிறேனே, எனக்கு ஒன்றும் இல்லை என்று சொல்லி வேதனைப்படுகிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், அங்கேயும் வர்த்தனையை கர்த்தர் கட்டளையிட போகிறார். ஆத்தும அறுவடையை கர்த்தர் கட்டளையிட போகிறார். ஆத்தும பெருக்கத்தை கர்த்தர் கட்டளையிட போகிறார். இதுவரையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் வர்த்தனை இல்லாதபடி தடை செய்து நின்ற தடையை கர்த்தர் முறியடித்து வர்த்தனைகளை காணும்படி உன் எல்லைகளுக்குள் மகா மேன்மையை கட்டளையிட போகிறார். அல்லேலூயா. வாசிக்கலாம். ஸ்தோத்திரம். வர்த்திக்க செய்கிற தேவன். நாம் எவைகளை வர்த்திக்க பண்ணக்கூடாது. அல்லேலூயா. நாம் எவைகளை வர்த்திக்க பண்ண, கர்த்தர் வர்த்திக்க பண்ணுகிற தேவன். அல்லேலூயா. பார்த்தோம் இல்லையா? அவர் என்ன செய்கிறார்? மனுஷரை, மிருக ஜீவன்களை, நம்முடைய வாழ்வை, ஊழியத்தை எல்லாவற்றையும் வர்த்திக்க செய்கிற தேவன். நாம் எதை வர்த்திக்க பண்ணக்கூடாது? வாசிக்கலாம். ஸ்தோத்திரம். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கும் போது, எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கலாம். நீ உனக்கு பெரிய காரியங்களை தேடுகிறாயோ, தேடாதே, இதோ மாம்சமான யாவர் மேலும் தீங்கை வரப்பண்ணுகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆனாலும் நீ போகும் சகல ஸ்தலங்களில் உன் பிராணன் உனக்கு கிடைக்கும், கொள்ளை பொருளாக தருகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவருடைய மகிமைக்கு எதிராய் நமக்கு நாமே பெருமைகளை சேர்க்கும்படி விரும்பினால், நமக்கு நாமே அல்லேலூயா பேரை உண்டாக்க விரும்பினால், நமக்கு பெரிய காரியங்களை தேடினால், அல்லேலூயா, அங்கே பாராக்கை குறித்து பேசுகிறார். அல்லேலூயா, உன்னை குறித்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், நீ இப்பொழுது எனக்கு ஐயோ, கர்த்தர் என் நோவை சஞ்சலத்தினால் வர்த்திக்க பண்ணினார், நான் தவிப்பினால் இளைத்தேன், இளைப்பாறுதலை காணாதே போனேன் என்று சொல்கிறாய் என்றார். அல்லேலூயா. என்னன்னு சொன்னா, அந்த மகிமை, அந்த கனம், அந்த மேன்மை ஆண்டவருக்குரியது. அந்த காரியங்களை செய்கிறவர் ஆண்டவர். அவர் பெரிய காரியங்களை செய்வார். நமக்கு பெரிய காரியம் வேண்டும், பெருமை வேண்டும், மேன்மை வேண்டும் என்று நாம் பிரயாசப்படும் போது ஆண்டவர் சில இடங்களிலே அல்லேலூயா அமைதியாய் இருப்பார். அல்லேலூயா. ஆண்டவர் அமைதியாக இருந்தால் அதனுடைய பிரதிபலன் என்னன்னா, சஞ்சலம் வர்த்திக்கும், நோவு வர்த்திக்கும், தவிப்பு வர்த்திக்கும், இளைப்பு ஏற்படும். அல்லேலூயா. ஆகையினால ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்துக்கு அல்லேலூயா நாம் பணிந்து அல்லேலூயா அவருடைய கரங்கள், அவருக்கு என்ன மேன்மை, அவருக்கு என்ன மகிமை, அவருக்கு என்ன நான் வர்த்திக்கப்படுகிறதுனால ஆண்டவருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படும்படி செயல்படுவோம். நமக்கல்ல. சங்கீத பகுதியிலே பார்க்கிறோம், எங்களுக்கல்ல கர்த்தாவே, எங்களுக்கல்ல, உம்முடைய நாமத்துக்கே மகிமை வர பண்ணும் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய பக்தன் சொல்கிறதை பார்க்கிறோம். அதே போல என்ன மேன்மையோ, என்ன மகிமையோ, என்ன பெரிய காரியம், அதெல்லாம் கர்த்தருக்கு உரியது. அல்லேலூயா. அப்போது ஆண்டவர் என்ன செய்வார் என்றால், அல்லேலூயா, இந்த சஞ்சலங்கள் நோவுகள் நம்முடைய வாழ்க்கையில் வராதபடி காப்பார். வாசிக்கலாம். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1, 2 ஆகிய வேத பகுதியை பார்க்கப்படும் போது, ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1, 2 ஆகிய வேத பகுதியை பார்க்கப்படும் போது, எப்ராயீம் காற்றை மேய்ந்து கொண்ட காற்றை பின்தொடர்கிறான். அவன் நாள்தோறும் பொய்யையும் கேடையும் வர்த்திக்க பண்ணுகிறான். அசீரியரோடு உடன்படிக்கை பண்ணுகிறான். எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படுகிறது. யூதாவோடு கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது. அவர் யாக்கோபை அவன் வழிகளுக்கு தக்கதாக விசாரிக்க போகிறார். அவன் கிரியைகளுக்கு தக்கதாக அவனுக்கு நீதியை சரி கட்டுவார். அல்லேலூயா.
அவன் அவன் செய்கிறதின் பலனை அவன் அவன் அனுபவிப்பான். அல்லேலூயா. இங்கே பார்க்கப்படும் போது அல்லேலூயா, எப்ராஹிம் காற்றை மேய்ந்து கொண்டல் காற்றை பின்தொடர்கிறான். அவன் நாள்தோறும் பொய்யை வர்த்திக்க பண்ணுகிறான். அல்லேலூயா. ஆண்டவர் மெய்யை விரும்புகிறான், ஆனால் அவன் பொய்யை வர்த்திக்க பண்ணுகிறான். அசீரியரோடு ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஜாதிகளோடு உடன்படிக்கை பண்ணி அவர்களோடு சில காரியங்களை இடபாடுகளை வைக்கிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. அதனால கர்த்தர் சொல்றார், யூதாவோடு எனக்கு வழக்கு இருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவர் நினைக்கிற நினைவுக்கு மாறாய் மனிதன் செயல்படும் போது ஆண்டவர் அங்கே அல்லேலூயா எதிராய் செயல்படுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன செய்ய வேண்டும்? அல்லேலூயா. ஆண்டவருடைய சட்டத்துக்கும் திட்டத்துக்கும் கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தை செய்வாய் ஆகில் உன்னை நான் வர்த்திக்க பண்ணுவேன். பொய்யை விட வேண்டும். அல்லது ஆண்டவர் விரும்பாத அருவருப்புகளை விட வேண்டும், பெருமையை விட வேண்டும், தனக்குரிய பெரிய காரியங்களை விட வேண்டும். கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளிலே ஜீவனம் பண்ணும்போது அவர் வர்த்திக்க செய்கிற தேவன், பலுகவும் பெருகவும் செய்கிற தேவன், அல்லது சிறுமையை மாற்றுகிற தேவன். அல்லேலூயா. பார்க்கும்போது அல்லது லூக்கா எழுதின சுவிசேஷம், லூக்கா எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே அங்கே வந்து கேட்கிறார்கள். வாசிக்கலாம்.
அப்பொழுது அப்போஸ்தலர் கர்த்தரை நோக்கி, எங்கள் விசுவாசத்தை
அப்போஸ்தலர் கர்த்தரை நோக்கி, எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க செய்ய நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அல்லேலூயா. கேட்கிறாங்க. நல்ல கேள்வி இல்லையா? நமக்கு தெரியல. ஆண்டவரிடத்துல கேட்டா அவர் போதியத்தை நடத்துகிற தேவன். அடுத்த வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்படுகிறது, கடுகளவு விசுவாசம் உங்களுக்குள் இருந்தால் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தில் போய் நடப்படும் என்று நீ சொன்ன அப்படியே ஆகும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்படியானால் ஆண்டவருடைய சமூகத்துல நம்பிக்கையோட விசுவாசத்தை வர்த்திக்க செய்கிற தேவன். உன் வாழ்க்கையில விசுவாச குறைபாடுகள் வருவதனால் போய் பேசுகிறார். விசுவாச குறைபாடு வருகிறபடியினால் உனக்குரிய காரியங்களை நேடுகிறார். விசுவாச குறைபாடு வருகிறதுனால் அல்லேலூயா அசீரியரோடு தொடர்பு வைக்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், நீ விசுவாசத்தோட இருந்தேனா அந்த சிறிய கடுகு மரம் இருக்கு இல்லையா, கடுகு விதை இருக்கு இல்லையா, அது பெரிய ஒரு மரம். அந்த பெரிய மரத்தை நீ வந்து அது அந்த கடல்ல நடப்படணும்னு சொன்னா அது இடம் மாறி போகணும் நீ சொன்ன அப்படியா அப்படின்னு உன் வாழ்க்கையில வருகிற எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சிறிய ஒரு விசுவாசம் உனக்குள்ள இருந்தா, கடுகள விசுவாசங்கிறது பூரணமான விசுவாசம். கடுகுக்குள் ஏர் கிடையாது, காற்று கிடையாது. கடுகை எல்லையில உடைத்து பார்த்தாயானா முழுவதும் அது நிரம்பிய விதையாக காணப்படாது. அதனால் ஆண்டவர் சொல்றார், உனக்குள் குறைவில்லாத விசுவாசம் இருந்தா நீ என்ன கேட்கிறாயோ, எதை கேட்கிறாயோ ஆண்டவர் அப்படியே உனக்கு செய்து முடித்து தருவார். அல்லேலூயா. அவர் என்ன செய்கிற தேவன்? 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கும் போது, அவர் விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர். அவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். அல்லேலூயா. நீ ஒருவேளை குடும்பத்துக்காக உழைத்திருக்கலாம், அல்லேலூயா, கம்பெனிக்காக உழைத்திருக்கலாம், இல்ல வேற ஒரு இடத்துல உழைத்திருக்கலாம். அந்த நீதி உனக்கு கிடைக்கலையா? ஆண்டவர் சொல்றாரு, அல்ல உன் நீதியை நான் வர்த்திக்க பண்ணுவேன், உன் நீதியை வெளியே கொண்டு வருவேன், உன் நீதியின் விளைச்சலை நான் வர்த்திக்க பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். ஆகையினால அன்பு தேவ ஜனமே, நீ கலங்காதே, சோர்ந்து போகாதே. உன்னை வர்த்திக்க செய்கிற தேவன். சில காரியங்களை விட்டு நீ வெளியே வா என்று சொல்லி அல்ல ஆண்டவர் சொல்கிறார். பொய்யை விட்டு வெளியே வா, பெருமையை விட்டு வெளியே வா, ஆகாத நபர்களோடு உள்ள உறவை விட்டு வெளியே வா. நீ எந்த இடத்துல சிறுமைப்பட்டு இருக்கிறாயோ அந்த சிறுமையில இருந்து நான் உன்னை வர்த்திக்க செய்கிற தேவன் என்று சொல்லி ஆண்டவர் உனக்கு சொல்கிறார். அவர் வர்த்திக்க செய்வார். நீ குறுகி போக மாட்டாய், நீ பலுகுவாய், பெருகுவாய், இடங்கொள்ளாதபடி நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். அல்லேலூயா. உன்னுடைய வாழ்க்கையில் கர்த்தர் மேன்மையான காரியங்களை செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 36:10-11 ஆகிய வசனத்தை எங்களுக்காய் தந்திருக்கிறீர் அப்பா. பலுக செய்வேன், வர்த்திக்க செய்வேன். உம்முடைய வார்த்தை தான் எங்களுக்கு உணவு ஆண்டவர, உம்முடைய வார்த்தை தான் எங்களுக்கு ஆதாரம் ஆண்டவர. இந்த வார்த்தை ஆண்டவரே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் எந்த வறுமைக்குள் இருக்கிறார்களோ, எந்த ஆண்டவரே நெருக்கடிக்குள் இருக்கிறார்களோ, எந்த இடத்தில் இல்லை என்று இருக்கிறார்களோ அந்த இடத்தில் மிகுந்த மேன்மைகளை கொண்டு வந்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவர். தம்முடைய ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பார்களாக. பலுகவும் பெருகவும் செய்து ஆண்டவரே தம்முடைய ஜனங்களுடைய மேல கர்த்தருடைய அனுகிரகம், கர்த்தருடைய ஆசீர்வாதம், கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய மேன்மை இவர்களை மூடட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஊழிய பாதைகளுக்குள் வர்த்தனைகள் உண்டாகட்டும் ஐயா. ஆண்டவரை உழைப்பில் வர்த்தனைகள் உண்டாகட்டும் ஐயா. பிரயாசப்படுவதின் பலன்கள் இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரும் அனுபவிப்பார்களாக ஆண்டவர். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.